வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழ்வில் அனுபவம் ஒருவனை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அன்பு மட்டுமே ஒருவனை மனிதனாக மாற்றும். நம் மனவேதனையை இறைவனால் மட்டும்தான் அறிய முடியும். சிரிப்பதற்கு கற்றுக்கொள்ளுங்கள், அழுவதற்கு உடன் இருப்பவர்கள் கற்றுத் தருவார்கள். எல்லாருக்கும் புரிந்துவிட்டால் சில புத்தகங்களுக்கு மதிப்பில்லாமல் போய்விடும். உங்கள் வாழ்க்கையும் அப்படிதான். தனியாக பறக்கும் பறவைக்கு என்றுமே வலிமை அதிகம். தனியாக விடப்படும் போதுதான் உங்கள் பலம் உங்களுக்கே தெரியும். தனியாக எடுக்கும் முடிவுகளுக்கு என்றுமே வெற்றிதான். எண்ணங்கள் நன்றாக இருந்தால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நன்றாக அமையும். வாழ்க்கையில் இறுதி கட்டத்தில் திரும்பி பார்க்கும் போது முகத்தில் ஒரு புன்னகை வரக்கூடிய வகையில் வாழ்ந்துவிட்டால் போதும். இங்கு எல்லாவற்றையும் எல்லாரிடமும் கூறாதே. அதனால் ஒன்றும் மாறப்போவது இல்லை. அவர்களுக்கு அது தேவையும் இல்லை. நன்றி நண்பர்களே.